அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind Therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் ஆகஸ்ட் 20 முதல் செப்டம்பர் 20 2025 கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது குழப்பமும் குதர்க்கமும் கும்மி அடிக்கும் நேரம். மீண்டும் உங்களுக்கான தலைப்பை சொல்றேன். குழப்பமும் குதர்க்கமும் கும்மி அடிக்கும் நேரம். கும்மி அடிக்கிறதுனா கூத்தாடுறதுன்னு வேணாலும் வச்சுக்கலாம். போட்டு தாக்கும். குழப்பமும் குதர்க்கமும். குதர்க்கம்னா என்ன? தர்க்கம்னா தெரியும். வெட்டி வெட்டி பேச்சு, வெட்டி வெதண்டாவாதம் பண்றதுன்னு. குதர்க்கம்னாக்கா நன்மைக்காக இல்லாம தீமைக்காக வம்பளக்கிறதுக்காக அது குதர்க்கமா பேசுறது அப்படின்பாங்க. அந்த குதர்க்கமும் கும்மி அடிக்கும் நேரம். உங்களை அறியாம அதை பண்ணிட்டு இருப்பீங்க. அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாக்கா நல்லா மெடிடேட் பண்ணிக்குவீங்க. குதர்க்கமாக பேச மாட்டீங்க. குழப்பம் வந்தாலும் கண்டுக்க மாட்டீங்க. எல்லாம் கடவுள் பார்த்துக்குவார். ரொம்ப போட்டு குழம்பி பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆகிறது தடைபடும். அதனால கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்கள் குதர்க்கம் வராதபடியும் குழப்பம் வராதபடியும் உங்களை வகித்து கொள்ள கண்டிப்பாக தியானம் பண்ணிடுங்க. ஏன் இதை மாதிரி உங்களுக்கு அந்த பலனை கொடுக்குறேன் அப்படின்னா, உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான சனி பகவான் 2ஆம் இடத்துல பாதச்சனியாக, ஏழரையின் பாதச்சனியாக வக்ரம் பெற்று போய் வர இருக்கார். ஒரே விரயம் பேர் கெடுற மாதிரி தனத்துக்கு சிக்கல் பிரச்சனை வர்ற மாதிரி இருக்கும். அது வக்ரம் பெற்று போயிருக்கிறதால அந்த குழப்பமும் வரும், கொதர்க்கமும் வரும். ஏன்னா வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ண வைப்பார்னு நான் பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன். ஏன்னா உங்கள் லக்னாதிபதியே 12ஆம் இடத்ததிபதியாக போய் 12ஆம் இடத்ததிபதி 2ல் இருந்தால் ஓவர் விரயம், வெட்டி செலவு, வீண் விரயம், வேஸ்ட் செலவுகள் அப்படி வரும். லக்னத்தில் ராகு இருக்கிறதும் புதிய சூழல், புதிய நபர்கள், வேற்று மதத்தினர் வழியாக ஒரு குழப்பம், அவங்களால தொந்தரவு, பிரச்சனை. அண்ட் 7ல் இருக்கக்கூடிய கேதுவும் மற்றவங்க சூழல் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காதபடி அவங்கள நினச்சி ஆராய்ச்சி பண்ணிட்டு குழம்பிக்கிட்டு, அது இந்த கேது அந்த குழப்பத்தையும் கொடுக்குற. அதாவது சனி பகவான் மட்டுமல்ல, கேதுவும் குழப்புற, ஆராய்ச்சி பண்ண வைக்கிறார். ஆனால் 7ஆம் இடத்துக்கு அங்கே சூரியன் ஆட்சியாக இருக்கிறதால ஒரு கன்ஸ்ட்ரக்டிவ் குழப்பமாக இருக்கும். ஆக பெரியவங்களோட அனுசரித்து போய்க்கணும். பெரியவங்க சொல்கிறத கேட்டு செஞ்சுக்கணும். அப்படி செஞ்சால் நல்லது. ஏன்னா சனி பகவான் சரியில்லை, அண்டு ராகு கேது சனி சரியில்லை. ஸோ மேஜர் கோள்கள் இப்படி இருக்கு. ஒரு கோள் மேஜர் கோளான அந்த குரு பகவான், தன லாபாதிபதியான குரு மட்டும் யோகத்தை கொடுக்கக்கூடிய லெவல்ல இருக்க. அதனால கண்டிப்பாக நல்லது நடக்கும். பட் அதை கெடுத்து விட்டுறாதீங்க. குழப்பம் குதர்க்கம் பண்ணி சிக்கல் பண்ணிடாதீங்க. ஏன்னா அது உங்களை அறியாம வருங்கிறதால தான் கும்மி அடிக்கும் நேரம்னு போட்டிருக்கேன். நீங்க கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைச்சாலும் சிக்கல் வரும். ஆக குரு பெரிய அளவுக்கு உங்களுக்கு தன லாபத்தை கொடுக்க போகிறார். அதை கெடுத்துக்காதீங்க. தேவையில்லாத உங்க புத்தியில 6 கூடைய அந்த சந்திரன் இருந்து குழப்பத்தை ஏற்படுத்துறது, 5 கூடையவன் 6. அப்ப 5 6 பரிவர்த்தனை ஆகிறதால சந்திரனும் புதனும் அந்த மாதிரி, புதன்னா குதர்க்கம், விதண்டாவாதம், புத்திசாலித்தனமா பேசுறது, இதெல்லாம். சந்திரன்னா மனசுக்காரகன். அதனால உங்களை அறியாம செய்வீங்க. அதனால குழப்பம் குதர்க்கம் தேவையே இல்லை. குழம்புனீங்களா அது வேணாம், கடவுள் பார்த்துக்குவார். நம்ம ஓவரா யோசிச்சாதான்ப்பா மண்டை காயும், பேசாம இருப்போம். ஏன்னா லக்னாதிபதி சனி பகவான், அவரும் வக்ரம் பெற்று போயிருக்கிறதால ரொம்ப யோசிச்சு செய்யறது தான் தப்பாக நடக்கும். கேஷுவலாக செய்யறது நல்லபடியாக நடக்கும். அதனால அதை விட்டுறணும். ஸோ 5 6 பரிவர்த்தனை ஆகிறதும் குழப்பம். ஆக சனி பகவான் குழப்பத்தை ஏற்படுத்துறார், கேது குழப்பத்தை ஏற்படுத்துறார், சந்திரன் புதன் குழப்பம் குதர்க்கத்தை ஏற்படுத்துறார். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். குரு மட்டும் எதிர்பாராத புகழ், மரியாதை, லாபம் இதெல்லாம் கண்டிப்பாக அதிர்ஷ்டத்தை கொடுப்ப. அதை கெடுத்துக்காதபடி குதர்க்கமா திங்க் பண்ணாதபடி எல்லாம் கடவுள் பார்த்துக்குவார் அப்படின்ட்டு பெரியவங்க சொல்றதை கேட்டுக்கிட்டு ஒரு அடங்கி அடக்கத்தோட ரூட்டை போட்டிங்கன்னா தப்பிச்சுக்கலாம். ஏன்னா 3 10 கூடை அந்த செவ்வாய் 8ஆம் இடத்துல இருக்கிறப்ப ரொம்ப தைரியமா திமிரா செஞ்சீங்கன்னா மரியாதை போயிடும். வேலை தொழில் ரீதியாக பாதிப்புகள், நிலையான சொத்துக்கள் வழியாக பிரச்சனைகள், அடிதடி வம்பு வழக்குகள் வர்ற மாதிரி வந்துடும். இது கிட்டத்தட்ட 14/9/2025 வரைக்குமே அந்த செவ்வாய் 8ஆம் இடத்துல இருக்கிறது. கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். அடுத்து அவர் 9ஆம் இடம் வந்துருவார். 14/9/2025. அதுக்கப்புறம் 15லேருந்து 14லேயே அங்கே வந்துருவார். 15லேருந்து நல்ல பலன்கள் இருக்கும். இதுவரையிலும் கன்னி செவ்வாயா வறண்ட செவ்வாயா இருந்தது. இப்போ துலா செவ்வாயாக மாறும். அது 9ஆம் இடம்ங்கிறதால ஓரளவு அந்த பூர்வ பாக்கியம் வேலை பார்க்கும். அதுக்கு நீங்கள் மெடிடேட் பண்ணிக்கணும்.
7ல் உள்ள கேது அதை பண்ண வைக்க மாட்டார். ஆராய்ச்சி பிரச்சனையை கொடுத்து சூழலில் குழப்பத்தை அதிகம் கொடுத்து, எங்கே அப்புறம் எங்கே சார் ஒரே யோசனையாக வந்துட்டுருக்கு, என்ன பண்ணுறதுன்னு தெரில, எப்படி கடவுளை பார்த்தா கடுப்பு வருது, அவரை திட்டணும் போல இருக்குது, நிந்திக்கிற மாதிரி இருக்கும், அந்த மாதிரி பண்ணும். அதை பார்த்துக்கணும், கவனம் வேண்டும். அண்டு 4, 9க்குரிய அந்த சுக்கிரன் 5ஆம் இடத்துல இருக்கிறது, கோணாதிபதி கேந்திரத்தில் இருக்கிறது மிகவும் சிறப்பு. 21/8 அதுக்கு அடுத்தது அவர் 6ஆம் இடம் வந்துடுறார். அது கொஞ்சம் டல்லாக இருக்கும். எது வரைக்கும் 6ஆம் இடத்துல இருப்பார் அப்படின்னா 15/9/2025 வரைக்கும். ஆக 21/8/2025 முதல் 15/9/2025 கிட்டத்தட்ட பாதி நேரங்கள் அந்த பூர்வ பாக்கியம் வேலை செய்கிறதுல தடை வரும். ஒழுங்காக மெடிடேட் பண்ணிக்கங்க. எது நடந்தாலும் நான் உட்காந்துருவேன்ப்பா. எது நடந்தாலும் நம்ம எந்திரிச்சதும் ப்ரஷ் பண்ணுறோம், ஃபேஸ் வாஷ் பண்ணுறோம், ப்ரஷ் பண்ணுறோம் இல்லையா? அதை போல் எந்திரிச்சதும் மெடிடேட் பண்ணிடணும், ப்ரஷ் பண்ணிட்டு. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தான் பெரியவங்க ஆதரவும் நல்லபடியாக இருக்கும். முடிச்சிடலாம். இல்லாட்டி அவங்கள்ட்ட முறிவு, பிரிவு, சிக்கல்கள் வர்ற மாதிரி, அவங்க உங்கள்கிட்டேருந்து விலகிற மாதிரி இப்படிலாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த புதன் 5, 8 கூடைய அந்த புதன் 30/8 வரைக்கும் தான் 6ஆம் இடத்துல இருந்து குழப்பத்தை கொடுக்குறார். 30/8லேருந்து 15/9 வரைக்கும் அவர் 7ஆம் இடம் வர்றது சிறப்பு. மனசுக்கு உகந்த நிகழ்வுகள்லாம் நடக்கும். நல்ல பங்குதாரர்கள் அமைவார்கள். பார்ட்னர்ஸ், அப்படி அது லைஃப் பார்ட்னராக இருக்கலாம், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கலாம், அவங்கெல்லாம் வருவாங்க. அவங்க நிபுணத்துவம் வாய்ந்தவர்களாக, உங்களை விட தகுதி உள்ளவர்களாக இருப்பார்கள். நீங்கள் அவங்கள்ட்ட முரண்பாடு பண்ணிடக்கூடாது. அதனால தான் நான் குழப்பமும் குதர்க்கமும் கும்மி அடிக்கும். அந்த குழப்பம் குதர்க்கம் வந்துச்சுன்னா அவங்க உங்கள் மேலே ஏதோ அன்பு பாசத்தை வச்சு உங்கள் மேலே ஏதோ விருப்பம், இப்போ ஜென்ரலாக பார்த்தா பிடிக்காதுப்பா, ஆனால் என்னமோ பிடிக்குதுப்பான்ட்டு வருவாங்க. அந்த பூர்வ பாக்கியம் வேலை பார்த்துருக்கோம். அதை உங்களுடைய குழப்பமும் குதர்க்கமும் ஆட்டோமேட்டிக்காக கும்மி அடிச்சு விட்ரும். உங்களை அறியாமல் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினச்சாலும் அது கவனமாக இருங்க. ஏன்னா இந்த புதன் 15/9க்கு அப்புறம் கன்னிக்கு போகிறப்ப, சிம்ம புதன்லேருந்து கன்னிக்கு போகிறப்ப நல்ல ஆட்சி உச்சமான இடத்துக்கு போயிடுறார். அது மிகவும் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு மற்றவங்க, சூழல், பார்ட்னர்ஸ் இவங்கள்ட்ட பிரச்சனை வராதபடி இந்த குழப்பம் குதர்க்கத்தால் அதை வச்சு கும்மி அடிச்சிடக்கூடாது. மற்றவங்க சூழலை கெடுத்துக்கிறது, பார்ட்னர்ஸை கெடுத்துக்கிறதுன்னு பண்ணிடக்கூடாது. அது நீங்கள் கெடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். எல்லா கோள்களும் அப்படி வேலை பார்க்குது, எக்ஸப்ட் குரு. குரு மட்டுமே உங்களுக்கு நல்லது பண்ண இருக்கார். அதனால் மெடிடேட் பண்ணிட்டு ஒரு குரு மாதிரி நீங்கள் மதிக்கக்கூடியவர்கள் ஆலோசனையை கேட்டுட்டு இந்த மாதத்தை ஓரளவு நன்மையான மாதமாக ஆக்கிக்கணும். நன்மை கிடைக்க போகுது, ஆனால் நீங்கள் தான் கும்மி அடித்து காலி பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற அதுக்காக தான் இந்த தலைப்பை கொடுத்துருக்கேன். குழப்பமும் குதர்க்கமும் கும்மி அடிக்கும் நேரம் வந்து கெடுத்துக்காதீங்க. ஏன்னா 7, 8 தான் கிட்டத்தட்ட 7, 8ஆம் பாவத்தை நோக்கி தான் 6 கோள்களும் பயணிக்குது. கிட்டத்தட்ட 5, 6 கோள்கள். அப்போ என்ன ஆகும்? முறிவு, பிரிவு, எதிர்பாராத இது, மற்றவங்களை நம்பி சூழலை நம்பி தான் நீங்கள் வேலை பார்க்குற மாதிரி, பங்குதாரர்களை நம்பி தான் வேலை பார்க்குற மாதிரி இருக்குது. அது ஓரளவு நன்மையை கொடுக்க குரு மாத்திரமல்ல, 5, 8 குடையவன், 4, 9 குடையவன். ஆக பூர்வ புண்ணியாதிபதி பூர்வ பாக்கியாதிபதியும் நன்மை செய்ய ரெடியாக இருக்காங்க. ஆனால் இந்த ராகு, கேது, சனி பகவான் அந்த குழப்பம் குதர்க்கம் பண்ணி அதை கும்மி அடித்து காலி பண்ணிடுற மாதிரி இருக்கார். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், மெடிடேட் பண்ணிக்கணும். Before saying anything, before doing anything ஒரு விழிப்புணர்வோடு பண்ணிக்கணும். ஏன்னா 2ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கப்ப குழப்பம் குதர்க்கமாக ஏதாவது பேசி கெடுத்து விட்டுருவீங்க. என்ன லூசு பாலாக இருக்கான், இவனை நம்பி எப்படி நம்ம செய்கிறது அப்படின்னு நான் திட்டுற மாதிரி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. அப்படி மற்றவங்க நினைக்கிற மாதிரி நீங்கள் உங்களை அறியாமல் பிஹேவ் பண்ணுவீங்க. அதனால தான் கும்மி அடிக்கும் நேரம்ன்றிருக்கேன். ஜாக்கிரதை. நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்களா ஒரு விழிப்புணர்வு வந்துடும். ஏன்னா லக்னாதிபதியே வக்ரம் பெறப்ப அவனும் 12ஆம் இடத்ததிபதியாக போகிறார். அப்போ உருப்படா செலவு அப்படின்னு நினச்சி செய்வீங்க, அது நல்ல செலவாக மாறும். ரொம்ப நல்ல செலவு திருப்தியை கொடுக்கும் அப்படின்னு செய்வீங்க, அது உருப்படா செலவாக திருப்தி இல்லாமல் நிம்மதி இல்லாமல் போயிடும். அதனால் கண்டிப்பாக தியானம் பண்ணிக்கணும். சூரியனும் 7ஆம் இடத்துல கிட்டத்தட்ட 17/9 வரைக்குமே இருக்கார். அது சிறப்பு. பெரியவங்க ஆதரவு இருக்கும். நீங்கள் அவங்கள்ட்ட அனுசரித்து நடந்துட்டா போதும். அவங்கள்ட்ட போய் குதர்க்கம் குழப்பத்தை பண்ணி இது பண்ணக்கூடாது. அவங்க சொன்னால் அப்படியே கேட்டுக்கணும். ஒரு வேலைக்கார மனோபாவத்தில் நீங்கள் இருக்கணும். அப்போ தான் நல்லது. அந்த 17/9 லாஸ்ட் 3 டேஸ் பார்த்தீங்கன்னா அந்த 7ஆம் இடத்துக்கு வந்து 8ல் போயிடுறார். அப்போ அது பெரியவங்க ஆதரவும் சிக்கலாக வரும். அப்போ கொஞ்சம் பார்த்துக்கணும். நல்லா மெடிடேட் பண்ணி உங்கள் ஆன்ம வலிமையை ஏற்றி கொள்ள வேண்டும். அப்போ தான் பெரிய அளவுக்கு பங்குதாரர்கள் வழியாக, பெரியவங்க வழியாக நல்ல நன்மைகள், ஒரு திருப்தி, சந்தோஷத்தை அனுபவிக்க முடியும். இல்லாட்டி உங்களை அறியாமல் பண்ணுவீங்க, கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதனால் கம்பல்சரியாக மெடிடேட் பண்ணுங்க. எல்லா கோள்களுமே சரண்டரிங் பண்ணலன்னா காலி பண்ணுற மாதிரி, கண்டங்களை கொடுக்குற மாதிரி, முறிவுகளை கொடுக்குற மாதிரியே இருக்குது. ஈவன் 5, 9க்குரியவர்கள் அவங்களும் மாறி மாறி சிக்கல் பண்ணுற மாதிரி.
ஒரேதிரியாக கெடுக்கிற மாதிரி இல்லை. புதன் வந்து நான் சொன்னபடி 15/9க்கு அப்புறம் நம்ம ஆட்சியாக போகிறதால பங்குதாரர்கள் வழியாக உச்சபட்ச பலன்களை கிடைக்கும். நீங்கள் குதர்க்கமாக முன்னாடி பேசிட்டீங்கன்னா பின்னாடி கிடைக்குமா? இவன் இப்படி பேசினான்ல, இவன்கிட்ட எப்படி உதவி செய்யறதுன்னு சிக்கல் வரும். அதனால் நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. அந்த குரு அபரிமிதமான லாபத்தை கொடுத்து முடிச்சோம்ல கலக்கம் அப்படின்னு அந்த தைரியமும் வரும். கடவுள் அருள் இருக்குப்பா எனக்கு அப்படின்னு அந்த நம்பிக்கையும் மெடிடேட் பண்ணுறப்ப கிடைக்கும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.